சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்க போகிற தகவல்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வந்து Tnpscக்கு பயன்படக்கூடிய, Tnpscயில் அதிகமாக கேட்கப்படக்கூடிய அரசியல் சம்பந்தமான தகவல்களையும், வரலாறு சம்பந்தமான தகவல்களையும், புவியியல் சம்பந்தமான தகவல்களையும், அதைத் தொடர்ந்து பொருளியல் சார்ந்த தகவல்களையும் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் அமைப்பு சார்ந்த தகவல்கள் போட்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம பார்க்கறது வந்து அவசர நிலை, தேசிய அவசர நிலை. குடியரசுத் தலைவர் டேஸ் சட்டப்பிரிவை பயன்படுத்தி தேசிய அவசர நிலையை அறிவிக்கிறார். சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. போர், வெளிநாட்டவரின் ஆக்கிரமிப்பு, ஆயுதமேந்திய கிளர்ச்சி காலகட்டங்களில் பார்க்கும்போது இந்த தேசிய அவசர நிலை வந்து அறிவிக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இந்தியாவில் இதுவரை தேசிய அவசர நிலை மூன்று முறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து உள்ளிட்ட ஆண்டுகளில் பார்க்கும்போது தேசிய அவசர நிலை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இதற்கு மறுபடியும் சொல்கிறேன், இதற்கு வந்து பயன்படுத்தக்கூடிய சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து மாநில அவசர நிலை. குடியரசுத் தலைவர் மாநில அவசர நிலையை டேஸ் சட்டப்பிரிவின் மூலம் அறிவிக்கிறார். சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஒரு மாநிலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அந்த மாநிலத்தில் மாநில அரசுகளால் தீர்க்க முடியாத காலகட்டங்களில் மாநில அவசர நிலை அறிவிக்கப்படுகிறது. அது யாருடைய பரிந்துரையின் பேர் அறிவிக்கப்படுதுன்னா ஆளுநரின் பரிந்துரையின் பேர் குடியரசுத் தலைவரால் அறிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த அவசர நிலை வந்து குறைந்தபட்சம் ஆறு மாதங்களும் அதைத் தொடர்ந்து வந்து அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகளுக்குள்ளே வந்து முடி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதை தொடர்ந்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இந்தியாவில் முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு மாநில அவசர நிலையானது பஞ்சாப் மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. பஞ்சாப் மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நிதி சார்ந்த அவசர நிலை சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது. நிதி சார்ந்த அவசர நிலைக்கு வந்து சட்டப்பிரிவு முன் முந்நூற்றி அறுபது. இதுவரையில் இந்த அவசர நிலை வந்து இந்தியாவில் இதுவரை வந்து பயன்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இன்னொரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது சட்ட திருத்தங்கள். சரிங்களா? இந்த சட்ட திருத்தம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் பார்க்கும்போது சட்ட திருத்தங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அமெண்ட்மெண்ட் என்ற வார்த்தை, அமெண்ட்மெண்ட் அமெண்ட்மெண்ட் என்ற வார்த்தையானது மாற்றம், மேம்படுத்துதல் மற்றும் சிறு மாறுதல் உள்ளிட்ட வார்த்தைகளை உள்ளடக்கியதே அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் மாற்றம், அரசியலமைப்பில் மாற்றங்கள் கொண்டு வருவதற்காகவும் அல்லது மேம்படுத்துவதற்காகவும் அல்லது சிறு மாறுதல்களை கொண்டு வருவதற்காகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சாரி அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி இருபதில் முந்நூற்றி அறுபத்தி எட்டாவது சட்டப்பிரிவு. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பகுதி இருபதில் முந்நூற்றி அறுபது அறுபத்தி எட்டாவது சட்டப்பிரிவில் அரசியலமைப்பு திருத்தம் குறித்த தகவல்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இவை இந்திய நாடாளுமன்றத்தால் மட்டுமே கொண்டு வர முடியும் என்பதையும் அங்கு வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து பார்க்கும்போது திருத்தங்கள் எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது? நாடாளுமன்றத்தில் காணப்படும் இரு அவைகளான மக்களவை, மாநிலங்களவையில் மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டு மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டு அவற்றில் இரு அவைகளின் உறுப்பினர்களையும் ஒட்டுமொத்தமாக மூன்றில் இரண்டு பங்கு வாக்களிக்கும் வாக்களிக்கக்கூடிய உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் ஒப்புதல் பெற்ற பிறகே அது குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு அங்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற பிறகு அரசியலமைப்புக்கு அனுப்பப்படுகிறது அப்படின்றத அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு குறிப்பாக சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தெட்டு மூன்று வகையான முறைகளில் இந்திய அரசியலமைப்பு வந்து திருத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு முன்னாடி இந்திய நாடாளுமன்றத்தால் மட்டுமே அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வர முடியும். எந்த ஒரு மாநில சட்டமன்றத்தாலும் இந்திய அரசியலமைப்பில் திருத்தங்கள் கொண்டு வர முடியாது அப்படின்றத இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கும்போது மூன்று வகையான சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தெட்டு மூன்று வகையான முறைகளில் இந்திய அரசியலமைப்பை திருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அவை ஒன்று, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் ஒப்புதல் அடிப்படையிலும், அதைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் அறுதி பெரும்பான்மை, அதான் ஒப்புதல் மற்றும் அறுதி பெரும்பான்மையின் மூலம் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மையின் மூலமாகவும், மூன்றாவது பார்த்தீங்கன்னாக்கா நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மை மற்றும் இந்தியாவில் காணப்படும் பாதி மாநிலங்களின் சட்டமன்றங்களின் ஒப்புதல் பெற்று திருத்தங்கள் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? திருத்தங்கள் பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் தட் சட்ட திருத்தம் ஒரு சிறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அரசியலமைப்பின் செயல்பாடுகளை குறித்து ஆராய்வதற்காக ரெண்டாயிரமாம் ஆண்டு எம் என் வெங்கடாச்சல ஐயா தலைமையில் ஒரு குழுவும், அதைத் தொடர்ந்து அரசியலமைப்பு செயல்பாடுகள், அவற்றின் செயல்பாடுகள் குறித்தும் அவற்றின் முக்கியமான நிலைகள் குறித்தும் ஆராய்வதற்கு முன்னாள் உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி எம்என் பூஞ்சி தலைமையில் மூன்று பேர்கள் கொண்ட குழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்றத இங்கே நம்ம குறிப்பிடுறோம். இது போன்ற தகவல்களையும் அதோடு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்து இந்த பாடத்தில் முழுமையான ஒரு தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஏதாவது விடப்பட்டிருந்தால் அவற்றினை நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் கொஷின்ஸ் எதனா இருந்தால் உங்களுக்கு வந்து கேட்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கேளுங்க. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு பற்றிய டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய முழுமையான செய்திகள் நாங்கள் இதுவரை கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதில் ஏதாவது டவுட்ஸ் எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதை தொடர்ந்து பார்க்கும்போது நம்ம அடுத்தபடியாக பார்க்கும்போது அடுத்தடுத்த தகவல்களுக்கு நம்ம வந்து போக போகிறோம். சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, thank you. தொடர்ந்து நோட்ஸ் எடுங்க.